என் அன்பான செல்லப் பிள்ளைகளே, நான் என் பிள்ளைகளை ஏற்ற காலத்தில் உயர்த்தப் போகிறேன். அதற்கான நாள் வந்துவிட்டது. அன்பும் அமைதியும் உங்கள் வாழ்வில் வந்துள்ளது. உங்கள் உறவினர் முன், உங்கள் நண்பர்கள் முன்பாக, உங்கள் எதிரிகள் முன்பாக, உங்களை வாழவே கூடாது என்று சதி வேலைகள் செய்தவர்கள் முன்பாக நான் சிறப்பாக என் பிள்ளைகளை உயர்த்தப் போகிறேன். எபேசியர் 6வது அதிகாரம் 16ஆம் வசனத்தில் நான் உங்களுக்கு சொன்னது போல் என் பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அதைக் கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்துவிட முடியும். என் பிள்ளைகளுக்கு அவர்கள் வாழ்வில் பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம். தொழிலில் சிலரின் சதி செயல்கள் முன்னுக்கு வரவிடாமல் தடுக்கும் சத்துருக்கள் வாழவே கூடாது என்று தடுக்கும் உறவினர்கள் சிக்கல் சிரமங்கள் நோயினாலும் ஏவல்களினாலும் பில்லி சூனியங்களினாலும் என் பிள்ளைகள் அவமானங்களையும் கஷ்டங்களையும் துயரங்களையும் சந்தித்து தலை குனிந்து இருந்திருக்கலாம். ஆனால் நான் என் பிள்ளைகளை ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன். எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கை என்பதை இழந்து விடாதீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டும், பயந்து ஓட வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை சதி செயல்களும் உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் என் பிள்ளைகள் அவற்றை வெற்றி காண வேண்டும். நம்பிக்கை என்னும் கேடயத்தை என் பிள்ளைகள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். என் பிள்ளைகளை அவர்களை வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பாக பழகி பெருகவே பெருக பண்ணுவேன். என் பிள்ளைகள் தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்துவிட முடியும். என் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நான் அவர்களுக்கு கொடுப்பேன். நான் உங்களுக்கு சகாயம் செய்பவர். என்னை நம்புகிறவர்கள் பாக்கியவான். உங்களுக்கு என்று உதவி செய்ய உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்த நான் இருக்கிறேன். என்னை அண்டி வருபவர்கள் பாக்கியவான்கள். எந்த சிக்கலான சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த துன்பத்தில் இருந்தாலும் நான் உங்களை உயர்த்தவும் தேற்றவும் வருவேன். உதவி வரும் கன்மலையை நோக்கி இருக்குங்கள். இந்த உலகத்தில் என் பிள்ளைகளுக்கு உபத்திரவம் உண்டு. ஆனாலும் சோதனைகள் மத்தியிலும் துன்பத்தின் மத்தியிலும் திடம் கொண்டு இருங்கள். நானே உலகத்தில் ஜெயித்தேன். என் பிள்ளைகளும் உபத்திரவத்திலே பொறுமையாக இருந்து ஏற்ற காலத்தில் ஜெயம் கொள்வீர்கள். நான் உங்களை உயர்த்துவேன். நான் உங்களை பெருகவே பெருக பண்ணுவேன். தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றின நான் உங்கள் கண்ணீரை மாற்ற மாட்டேனா? சகல ஆறுதலின் தேவனாய் இருக்கிறேன். உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு. பயப்படாதிருங்கள்.
விசுவாசமாய் இருங்கள். தைரியமாய் திடனாய் இருங்கள். நானே உலகத்தில் ஜெயித்தேன். என் பிள்ளைகளின் துக்கங்களையும் பாடுகளையும் வேதனைகளையும் துயரங்களையும் அவமானங்களையும் கண்ணீரையும் நான் என் சிலுவை பாடுகளில் சுமந்து தீர்த்தேன். சிலுவை பாடுகளில் நான் வெற்றி சிறந்தேன். நான் ஜெயம் எடுத்த மாதிரி என் பிள்ளைகளும் ஏற்ற காலத்தில் ஜெயம் எடுப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையை கெடுக்கவும் உங்களை சிதைக்கவும் உங்களை அழிக்கவும் உங்களை நொறுக்கவும் வந்த அந்த சத்துருவை நான் சிலுவையில் ஜெயம் எடுத்தேன். அதேபோல் என் பிள்ளைகளும் உலகத்தை ஜெயிக்க வேண்டும். விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கலக்கமடையாமல் இருக்க வேண்டும். என் பிள்ளைகளே அங்கும் எங்கும் அலைந்து கொண்டு இருக்காமல் என் பிள்ளைகள் என் சமூகத்தில் என்னை நோக்கி ஜெபம் ஏறெடுக்க வேண்டும். என் அப்பா என்னை உயர்த்துவார், என்னை இரட்சிப்பார் என்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். ஒருபோதும் என்னை என் அப்பா கைவிட மாட்டார் என்று திடனாய் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் பயப்படாத இருக்க வேண்டும். என் பிள்ளைகளை என் குடும்பத்தை கஷ்டப்படுத்துகிற வரை பார்க்கிலும் என் தேவன் மிக பெரியவர் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். நான் உங்களை கைவிட மாட்டேன். நான் கலக்கமடைய விடமாட்டேன். நானே உங்களை உயர்த்துபவர். நீங்கள் உங்கள் கையை உயர்த்தி என் தேவன் பெரியவர் என்று சொல்லுங்கள். எல்லா சத்துருவும் ஓடிப்போவான். உங்களை சிதைத்திருக்கலாம். உங்களை இரவு தூங்க விடாமல் உங்கள் தூக்கத்தை கெடுத்து இருக்கலாம். உங்களை வதைத்து இருக்கலாம். உங்களுக்கென்று பல எதிரிகளை கூட ஏவிவிட்டு இருக்கலாம். இவர்களின் என் தேவன் பெரியவர் என்று உரக்கச் சொல்லுங்கள். அதிக பயங்கரமான பராக்கிரமசாலிகளாக உங்கள் அப்பா நான் இருப்பேன். அதேபோல் என் பிள்ளைகளும் பராக்கிரமசாலிகளாக இருப்பார்கள். சர்வ வல்லமையுள்ளவர். பிரச்சனைகளை விட்டு உங்களுக்கு விடுதலை தருகிற என்னை நோக்கி நீங்கள் பேசுங்கள். நானே சகல சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறேன். இயேசுவே, என் கடன் பிரச்சனைக்கு 1ஆம் தேதி ஆனால் பணம் எடுத்து வைக்க வேண்டுமே. என் பிள்ளைகள் படிப்பிற்கு பீஸ் கட்ட வேண்டுமே. என் வீட்டுக் கடன், வண்டி கடன், கடன்காரர்கள் எல்லாம் மாத தொடக்கத்திலே வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்லப் போகிறேன் என்று கலங்குகிறாயா? ஸ்தோத்திரத்தோட என் பிள்ளைகள் சமூகத்தில் மண்டியிட்டு என்னிடம் தெரியப்படுத்துங்கள். நான் உங்களை உயர்த்துவேன். உங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்கள் நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின என் தேவனிடத்தில் உங்களுக்கு ஒத்தாசை வரும். உதவி வரும் கன்மலையை நோக்கி பார்க்கின்றேன். நீங்கள் எங்கும் அலைந்து கொண்டு இருக்காமல் என் சமூகத்தில் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உங்கள் தேவனை நோக்கி உங்கள் வேண்டுதல்களை அறிக்கையிடுங்கள். அப்பொழுது நான் ஏற்ற காலத்தில் என் பிள்ளைகளை உயர்த்துவேன். என் பிள்ளைகள் வாழ்ந்து மேலோங்கி சிறந்து இருப்பார்கள். எனக்கு கடன் இருக்கிறதே, என் பிள்ளை திருமணத்தில் என்ன செய்யப் போகிறேன், ஒன்றுமே இல்லையே என்று என் பிள்ளைகள் என்னிடம் பதறுவது எனக்கு கேட்டுவிட்டது. ஒன்றுமே இல்லாத இடத்தில் நான் எல்லாத்தையும் உருவாக்குவேன். உதவி செய்வேன். என் பிள்ளைகளை உயர்த்துவேன். நானே சுமப்பேன். நானே என் பிள்ளைகளை தப்புவிப்பேன். என்னை மாத்திரம் அண்டிக் கொள்ளுங்கள். என்னோடு இருங்கள். என் பிள்ளைகளை உங்கள் அப்பா திக்கற்றவர்களாய் விடமாட்டேன். நானே சமாதானத்தை தருவேன். பயம் என் பிள்ளைகளை விட்டு ஓடிப்போகும். சஞ்சலம் என் பிள்ளைகளை விட்டு போய்விடும். நெருக்கத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் செவிமடுப்பேன். நீங்கள் கடுமையான போராட்டத்தில் இருக்கும்போது, எந்த வழியிலும் தப்பி செல்ல முடியாமல் இருக்கும்போது, எல்லோராலும் கைவிடப்பட்ட சூழலில் இருக்கும்போது, உங்கள் வாழ்வே சூனியமாய் இருக்கும் தருவாயில் நான் நிச்சயம் பதில் தருவேன். இவை நடக்கவில்லை என்றால் நான் செத்துவிடுவேன் என்று நீங்கள் என்னை நோக்கி கதறும்போது நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடாமல் நான் உங்கள் பட்சமாய் சாய்ந்து நான் உங்களுக்கு பதில் தருவேன். உங்களுக்கு உதவி செய்வேன். என் பிள்ளைகளை நான் கைவிட மாட்டேன். என் பிள்ளைகள் கூடவே நான் இருக்கப் போகிறேன். உங்களை நோக்கி புயல் காற்றே வந்தாலும் என் பிள்ளைகளை சூழ்ந்து கொண்டாலும் எதுவும் என் பிள்ளைகளை சேதப்படுத்த முடியாது. நெருக்கத்திலே என் பிள்ளைகளுக்கு நான் துணையாக இருப்பேன். காண்டாமிருகத்தைப் போல சத்துருக்கள் உங்களை நோக்கி வந்தாலும் என் பிள்ளைகளை என்னை மீறி எந்த சத்துருவும் சேதப்படுத்த முடியாது. என் பிள்ளைகள் ஜெயம் எடுத்து ஜெயிக்க பிறந்த பிள்ளைகள். என் பிள்ளைகளை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன். நீங்கள் என் செல்ல பிள்ளைகள், என் கண்மணிகள். நான் என் செல்லங்களை விட்டு விடுவேனா? ஏற்ற காலத்தில் என் உதவி ஒத்தாசை என் பிள்ளைகளுக்கு வரும். நான் என் பிள்ளைகளை உயர்த்துவேன். ஒரு நாளும் ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். உங்கள் பிள்ளைகள் எல்லோருக்காகவும் ஜெபம் செய்யுங்கள். என் பிள்ளைகள் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சுமக்க முடியாத பாரங்களோடு, பல்வேறு உபத்திரங்களோடு, பல்வேறு பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறவர்களையும் நெருக்கத்தோடு இருக்கிறவர்களையும் கண்ணோக்கி பார்க்கிற தேவன். நான் ஏழை பிள்ளைகளோடு திக்கற்றவர்களாய் இருப்பவர்களுக்காக நன்றி இயேசுவே என்று நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பயங்கரமான பராக்கிரமசாலிகளாக நீங்கள் என்னோடு இருப்பதற்காக நன்றி இயேசுவே என்று நன்றி சொல்லுங்கள். என் பிள்ளைகள் சிறப்பாக இருக்க வேண்டும். என் அன்பு மனதுருக்கமும் உங்களோடு இருக்கும்.
வேதனையிலும் நெருக்கத்திலும் நான் உங்களோடு இருப்பேன். ஏற்ற காலத்தில் என்னுடைய அனுக்கிரகம், என் கிருபை என் பிள்ளைகள் மீது இறங்கும். என் பிள்ளைகளை நான் ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன். என் பிள்ளைகளை நான் என் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். ஒருபோதும் நான் என் பிள்ளைகளை மறக்க மாட்டேன். என் பிள்ளைகள் என் கண்முன் இருக்கிறார்கள். நீங்கள் சிறப்பாக சிறந்து இருப்பீர்கள்.